ஹாய், ஒரு திருக்குறள் பற்றி பார்க்கலான்னு இருக்கோம். பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும், எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு குறள், சிம்பிள். பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பொவ்வா செய்தொழில் வேற்றுமையாம். என்ன சொல்ல வர்றார்? பிறவினாலே எல்லாரும் சமம், உயர்வு தாழ்வு கிடையாது. Very simple. Okay, கொஞ்சம் அடுத்த லெவல் பார்ப்போம். செய்தொழில் வேற்றுமையான். இந்த வேற்றுமைங்கிற வார்த்தை சும்மா வித்தியாசங்கிறத குறிக்கிறதுக்காக சொல்கிறாரே தவிர அந்த தொழிலேயே வந்து உயர்வு தாழ்வு இல்லை அப்படிங்கிறத கிளியராக சொல்கிறார். வித்தியாசம் இருக்கலாம், ஆனால் உயர்வு தாழ்வு இல்லை. தொழிலில் உயர்வு தாழ்வு இல்லாத பொழுது அந்த தொழில் செய்கிறவர்களுக்கு இடையே வந்து உயர்வு தாழ்வுங்கிறது இருக்க முடியாது. அதனால யார் எந்த தொழில் செய்தாலும் பேசிக்கலி நம்ம வர்ணாசிரமம், அதுக்கப்புறம் வந்த ஜாதி, இதுகளை பற்றி பேசுகிறார். ஸோ அதனால் வந்து இந்த ஜாதினாலேயோ வர்ணத்தினாலேயோ உயர்வு தாழ்வு கிடையாது, எல்லாரும் சமம். Okay, that is the next level. அடுத்தது, இப்போ இதெல்லாம் சமம்னு சொல்கிறோம். ஒரு ஒரு சமங்கிறதே எப்படின்னா ஒரு ஒரு எந்த ஒரு விஷயத்துலேயும் ஒரு முன்னுரிமை கிடையாது, இல்லை உயர்வு தாழ்வு கிடையாது அப்படிங்கிறத சொல்ல வரும்போது ஒரு ஒரு இலக்கு இருக்கணும். ஏதோ ஒரு இலக்குக்காக முன்னுரிமை இவருக்கு வழங்கப்படவில்லை அப்படின்னு இருந்தால் தானே அது கரெக்டாக இருக்கும். இப்போ இங்கே என்ன சொல்ல வர்றார் அவர்? என்ன சொல்ல வர்றாருன்னா, எல்லாருக்குமே, எல்லா உயிரினங்களுக்குமே ஒரே இலக்கு தான் இருக்க முடியும். கடவுள்கிட்ட போகணும், மோட்சம் அடையணும், அவ்வளோதான் எல்லா உயிர்களுக்குமே உள்ள ஒரே இலக்கு. ஸோ இந்த இலக்கை அடைவதற்கு உண்டான ஒரு அளவுகோல் அது என்ன? பாவம் புண்ணியமாக தான் இருக்கும். ஸோ இந்த பாவம் புண்ணியங்கிற ஒரு அளவீடு மட்டுமே இறைவனை அடைவதற்கு உண்டான முக்கியமான விஷயம். அதனால ஒரு தொழிலில் வர வித்தியாசங்கள்னால இந்த இலக்குக்கு கொஞ்சம் சீக்கிரம் போயிடுறதோ, கடவுள் ஒருத்தருக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கறதுன்றது மாதிரியெல்லாம் ஒன்றும் கிடையாது. எந்த தொழில் செய்தாலும் கடவுளை அடைவதற்கு உண்டான வாய்ப்பு எல்லாருக்கும் சம வாய்ப்பாக இருக்குது. இப்போது ஒரு பர்பஸ்னால் என்ன சொல்ல வரோம்னா, ஒரு ட்ரெயினில் போகிறோம், ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் இருக்குது, ஒரு செகண்ட் கிளாஸ் இருக்குது. செகண்ட் கிளாஸில் கொஞ்சம் சௌகரியம் கம்மி, ஃபஸ்ட் கிளாஸில் ஒரு கம்ஃபர்ட் கொஞ்சம் கூட இருக்குது. இந்த கூட இருக்கிற கம்ஃபர்ட்டுக்காக காசு கொஞ்சம் கூட கொடுக்குறோம். இந்த மாதிரி ஒரு ட்ராவல் வித் கம்ஃபர்ட் அப்படிங்கிற ஒரு அப்ஜெக்டிவ் இருக்கிற மாதிரி கடவுள்கிட்ட போய் சேர்றதுங்கிறது ஒரு அப்ஜெக்டிவ் அப்படின்னா, அந்த கடவுள்கிட்ட போய் சேர்றதுல இருக்கிற ஒரே ஒரே அளவுகோல் பாவம் புண்ணியமாக தான் இருக்குமே தவிர வேற ஒன்றும் கிடையாது. இந்த பாவம் புண்ணியம்ன்ற அளவுகோல் எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்குது. பேஸ்ட் ஆன் that பாவம் புண்ணியம் ஒன்லி கடவுள்கிட்ட போய் சேர்றதுன்றத ஒரு இலக்குக்கு அதுதான் ஒரே வாய்ப்பு, சம வாய்ப்பு. அது அடுத்தது. அதுக்கு அடுத்தது பாருங்க, பிறவிங்கிறது வந்து எல்லாரும் உடனே கடவுள்கிட்ட போயிடுவாங்க சொல்ல முடியாது இல்லையா? ஸோ இங்கே இந்த குறளில் ரெண்டாவது அடியை முதலாகவும் முதலாவது அடியை ரெண்டாவதாகவும் படிக்கலாம். என்ன? சிறப்போவா செய்தொழில் வேற்றுமையான் பிறப்போக்கும் எல்லா உயிர்க்கும். அதாவது மறுபிறவி பற்றி பேசுகிறார். ஒருத்தர் எந்த விதமான தொழிலாக இருந்தாலும், எந்த ஜாதி எந்த வர்ணம் என்ன பண்ணிட்டு இருந்தாலும் அவருடைய பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப மறுபிறவி அமைகிறது. இந்த மறுபிறவி எப்படி ஒன்றா இருக்கலாம், எந்த விதமான பிறவியாகவும் இருக்கலாம். அதுதான் மறுபிறவியை சொல்ல வரும்போது அது வந்து ஒரு இலக்கை அடையாத போது கிடைக்கப்படுகிற பனிஷ்மெண்ட், அந்த பாவங்களுக்கு உண்டான பலன். சரி, அதுக்காக திருப்பியும் பிறவி எடுக்க வேண்டியிருக்கு. இப்போது பிறவி அப்படிங்கிறது ஒரு பெரும் சுழல். பிறவி திரு பிறவி பெரும் பிணின்னு சொல்கிறோம், பிறவி பெரும் கடல்னு சொல்கிறோம். ஸோ திருப்பி திருப்பியும் பிறந்து இறந்து பிறந்து இறந்து. அப்போது அதை குறிக்கும் விதமாகவே இந்த குறளை திருப்பி திருப்பி முதல் அடி ரெண்டாவதாகவும், ரெண்டாவது அடி முதல் அடியாகவும், திருப்பி முதல் அடி ரெண்டாவது அடி, இப்படி திருப்பி திருப்பி படிச்சுட்டே சுற்றி சுற்றி வந்துட்டு இருக்கலாம். இது பெரும் சுழல். இந்த பெரும் சுழலை குறிக்கிறதுக்காக அந்த மாதிரி அமைச்சிருக்கிறாருங்கிறதும் எடுத்துக்கலாம். ஒரு சாதாரண குறளில் இந்த சமவாய்ப்பு இதெல்லாம் பேசும்போதெல்லாம் எவ்வளோ ஒரு பெரிய ஒரு பெரிய உண்மையை அதுக்குள்ளே வச்சு பண்ணியிருக்கார். Brilliance of Thiruvalluvar. இதில் ஒரு சின்ன இன்னொரு விஷயம், பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும், அவர் வந்து மனிதர்களுக்கு மட்டும் அப்படின்னு சொல்லலை, உயர்த்தனைனா மட்டும் சொல்லலை, எல்லா உயிர்க்கும் சொல்லியிருக்காரு. அப்படி இருந்தால் தான் அவர் சொல்ல வந்ததுக்கு கரெக்டான மீனிங்ஃபுல்லாக இருக்கும் இந்த இந்த குறள். அவர் உயர்தனைக்கு மட்டும்தான் சொல்லணும்னு நினச்சிருந்தாருன்னா பிறப்போக்கும் எல்லா மகர்க்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தை யூஸ் பண்ணியிருக்கலாம். ஸ்பெசிஃபிக்காக அதை அவாய்ட் பண்ணி பிறப்போக்கும் எல்லா உயிர்க்கும், அந்த எல்லாங்கிறதுலையும் ஒரு ஸ்ட்ரெஸ், உயிர்க்கும் எல்லா உயிரும், உயிருள்ள எந்த ஜந்து, ஆடு மாடு கோழி எதுவாக இருந்தாலும் எல்லாத்துக்கும் ஒரு ஈக்குவல் ஆப்பர்ச்சுனிட்டி தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறார். இதில் இன்னொரு ட்விஸ்ட் பார்க்கணும். அந்த செய்நன்றி அதை சொல்ல வந்தபோது, என்னன்றி கொன்றார்க்கும் உய்வில்லை, என்னன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய்நன்றி கொன்ற மகற்கு. அங்கே மகற்குன்ற வார்த்தை அங்கே யூஸ் பண்ணுறார். ஆரம்பிக்கும் போதே என்னன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம், அங்கேயும் உயர்த்தனையில் தான் பேசுகிறார். நம்ம நன்றின்னு சொல்லும் போதே நம்ம உடனே நம்மளுக்கு வரக்கூடிய ஒரு ஒரு உயிரினம் நாய் தான். நன்றிக்கு அதை தவிர வேற ஒன்றும் உயர்ந்ததாக சொல்ல முடியாது. ஆனால் அங்கே விலங்குகளை பற்றி அந்த குறளில் பேசவே இல்லை. காரணம் என்ன, மனுஷன் மட்டும்தான் நன்றியற்ற ஜென்மமாக இருக்கக்கூடிய மனுஷனாக இருப்பான் போல இருக்குன்னு சொன்னான். நாயெல்லாம் வந்து துரோகம் பண்ணாது போல இருக்கு. ஸோ அதையும் அங்கே சொல்ல வர்றார். அங்கே ஒரு சின்னதாக சொல்லி, என்ன என்னன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய்நன்றி கொன்ற மகற்கு. அது மனுஷங்களை மட்டும்தான் திட்டுறார்.
ப்ரில்லியன்ஸ். ஆழ்ந்து படிக்க படிக்க புது புது அர்த்தங்கள் நிறைய வந்துகிட்டே இருக்குது. கற்றுக்க வேண்டியது நிறைய இருக்குது, கற்றுக்கொண்டு அனுபவிக்க வேண்டியது நிறைய இருக்குது. தமிழில் நிறைய இருக்குது. பார்ப்போம்.